வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட் காணொலியில AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படம் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில மிகுந்த எதிர்பார்ப்புடன் இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை அல்லு அர்ஜுனா அவர்களோட நடிப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் புஷ்பா 2. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மைதிரி மூவி மேக்கர்ஸ் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது குட் பேட் அக்லி படத்தை இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு 250 கோடி பட்ஜெட். இந்த படத்தை 1000 திரையரங்குகளில் வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லை, AK அஜித்குமார் அவர்கள் நடித்த இதற்கு முன்னாடி வெளியான திரைப்படங்களோட இந்த படத்துக்கு அதிகமான திரையரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு 250 கோடி பட்ஜெட். AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் 500 கோடி கண்டிப்பாக வசூலாகும்னு இந்த படத்தோட டீம் ரொம்பவே கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த குட் பேட் அக்லி படத்தில் AK அஜித்குமார் அவர்கள் 3 வித்தியாசமான வெவ்வேறு கதாபாத்திரங்களில் அவர் நடிக்கிறார்னு இந்த படத்தை பற்றி நிறைய அப்டேட்டுகள் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த படத்தோட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படத்தில் AK அஜித்குமார் அவர்கள் டபுள் ஆக்ஷனில் அவர் நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு அப்டேட்டில் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த திரைப்படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த படத்தில் AK அஜித்குமார் அவர்கள் 3 வெவ்வேறு கதாபாத்திரங்களில் அவர் நடிச்சிருக்காரா, இல்லை இந்த படத்தில் அவர் டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்காரா அப்படின்னு குட் பேட் அக்லி திரைப்படம் 10ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்தை நம்ம போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த படம் 500 கோடி வசூல் சாதனையை படைக்கும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ரொம்பவே கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க.
இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம்தான் இந்த படம் 500 கோடி வசூலாகுதா, இல்லை இந்த படம் போட்ட பட்ஜெட் 250 கோடி வசூலாக போதா, இல்லை 500 கோடிக்கு மேலே இந்த படம் வசூல் சாதனையை பண்ண போதான்னு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.